என்கிற தலைப்பில் வாசிக்க இருக்கிறார்.
10 திங்கள் யாம் குடியிருந்த கோயிலாம் என் அன்னையினை வணங்கி சிற்ப தமிழை குமரிக்கடலில் வள்ளுவனையும் மற்றும் சிற்ப தமிழையும் உருவகித்து காட்டியுள்ள எங்கள் குருநாதர் பத்மபூஷன் டாக்டர் வை கணபதி ஸ்தபதி அவர்களின் குரு வருளையும் துணையாக கொண்டு இம்மாநாட்டின் பொருண்மைகளில் புதிய வரவாக புலம்பெயர்ந்த சிற்பக்கலை பற்றி பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இம்மாநாட்டின் தலைவர் பெரியவர் முத்துக்குமாரசாமி ஐயா அவர்கள், செயலாளர் பெரியவர் சிதம்பரம் பாரதி ஐயா அவர்கள் மற்றும் அவர்களுடைய குழுவினருக்கும், தமிழ் அன்னையின் மடியில் தவழுகின்ற பேராளர்களுக்கும் அறிஞர்களுக்கும் ஆய்வாளர்களுக்கும் மற்றும் அன்பான எழுத்தாளர் பெருமக்களுக்கும் எங்கள் சிற்ப மரபின் சார்பாக தாழ்மையான வணக்கங்களை உரித்தாக்குகிறோம். திரைக்கடலோடியும் திரவியம் தேடு என கூறுவர் சான்றோர் பெருமக்கள். இக்கூற்றின்படி அன்றும் என்றும் சொந்த நாட்டினை விட்டு திரவியம் தேடி சென்ற நம்மவர்கள் எண்ணிக்கையோ கணக்கில் அடங்கா. இவர்கள் சென்றவிடமெல்லாம் தம்முடைய கலாச்சாரம் மற்றும் பண்பாட்டினை சிறிதும் மறந்து விடாமல் மறைத்து விடாமல் அவற்றினை பின்பற்றியே வாழ்ந்தும் வாழ்ந்து கொண்டும் இருக்கின்றார்கள். ஒரு சில காலகட்டங்களில் இல்லாமையினாலும் இயலாமையினாலும் நம்முடைய மூதாதையர்களில் சிலர் விவசாயிகளாகவும் வேறு பலரோ ஒப்பந்த அடிப்படையில் கூலி தொழிலாளிகளாகவும் தாய் தமிழ்நாட்டை விட்டு குடும்பத்துடன் புலம்பெயர்ந்து சென்றிருக்கின்றனர். போகின்ற இடம் தெரியாது இடைத்தரகரை நம்பி உலகின் வெவ்வேறு இடங்களுக்கு புலம் பெயர்ந்துள்ளனர். இத்தகைய பின்னணியில் புலம்பெயர்ந்த தமிழ் மக்கள் எதை எதையெல்லாம் தம்முடன் எடுத்து சென்றிருக்க கூடும் என்ற ஆய்வு பட்டியலை நோக்கிடுங்கள் மிகவும் வியப்பாய் இருக்கின்றது. ஆம் நண்பர்களே, உன்னதமான நாகரீக பண்பாட்டுடன் பின்னி பிணைந்த வாழ்வின் மூலாதாரமாகிய மண்ணின் மரபினை தம்முடன் எடுத்து சென்றுள்ளனர். இவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் தாய் மண்ணும் மரபும் மட்டும் அன்றி வேறெதுவும் இல்லை. எனவேதான் இன்று உலகெங்கிலும் வாழ்கின்ற தமிழ் மக்கள் இயல், இசை மற்றும் நடத்தினை கெஞ்சித்தும் புறக்கணித்தார்கள் இல்லை. இவற்றுடன் சமய கோட்பாடுகளை செவ்வனை கடைபிடித்தும் வருகின்றனர். இங்கே சமய கோட்பாடு எனும்போது கோயில் பூசை, காவடி எடுத்தல், தீமிதி திருவிழா, காது குத்துதல், திருமணம் மற்றும் பூ முடித்தல் போன்ற சடங்குகளையே குறிப்பிடப்பெறுகின்றன.
ஆனால் இவர்களையும் அறியாமல் நான்காவதாக சிற்ப கலையையும் கொண்டு வந்துள்ளனர் என்ற செய்தியானது உங்களில் அனைவருக்கும் வியப்பை தரலாம். இன்னும் சொல்ல போனால் தமிழர் மட்டும் புலம் பெயரவில்லை, மாறாக அவர்களுடன் சிற்பக்கலையும் சேர்ந்தே புலம் பெயர்ந்திருப்பதை குறிப்பிட விரும்புகிறோம். சுமார் 1962ஆம் ஆண்டு செப்டம்பர் திங்கள் காஞ்சி மாமுனிவர் நடத்திய இளையத்தான்குடி ஆகம சிற்ப கருத்தரங்கில் பங்கேற்று அவ்விழாவிலே சிறப்புரை ஆற்றிய தாய்லாந்தின் அன்றைய தூதுவர் திரு மிக சுகூச்சி அவர்கள் சொல்லியதாவது, தம்முடைய நாடானது இந்தியாவின் கலாச்சாரங்களுடன் ஒழுக பெற்றதாகும். இதற்கான பல சிறப்பான உதாரணங்கள் இருந்த போதிலும் சிற்பக்கலை மற்றும் கட்டிடக் கலைஞர்களை ஸ்தாபத்யா என்றே நாங்கள் அழைக்கிறோம் என்று பெருமையுடன் குறிப்பிட்டு பேசியுள்ளார். இந்த செய்தியானது தாய் தமிழ்நாட்டின் தொன்மையை சுட்டி காட்டுவது மட்டுமின்றி கடல் கடந்த நமது சிற்பிய பெருமக்களை அந்நாட்டினர் ஸ்தாபத்யா என்று குறிப்பிடுவதால் சிற்பக்கலை புலம் பெயர்ந்ததுக்கு இதுவும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும் என்று சொல்லப்படுகிறது. இன்று கைதேர்ந்த சிற்பிகளை ஸ்தபதி என்று அழைப்பர். ஸ்தபதியின் தோற்றுவாய் ஸ்தாபத்தியமாகும். ஒரு இடத்தை ஸ்தாபிக்க செய்பவரே ஸ்தபதி ஆவார். ஆகையால் ஸ்தாபத்யா என்ற சொல்லானது பலம் சிற்பிகளையே குறிப்பதாகும். ஆகையால் ஒரு சிற்பக்கலை ஆராய்ச்சியாளரின் கண்ணோட்டத்தில் இதுவரை யாரும் கேட்டிராத, கேள்விப்படாத செய்திகளை உள்ளடக்கி புலம்பெயர்ந்த சிற்பக்கலை என்னும் தலைப்பில் இக்கட்டுரை தயார் செய்யப்பட்டு உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப்படுகிறது. புலம்பெயர்தல் எனும் போது இன்றைக்கு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன் காணப்பட்ட குமரி மண்தளம் காலம் தொட்டே தமிழ் மக்கள் புலம்பெயரலாயினர் எனும் அரிய செய்தியை ஆய்வுக்காக இந்நேரத்தில் கோடிட்டு காட்டிட விளைகின்றேன். அடுத்ததாக பல்லவர் மற்றும் சேர சோழ பாண்டிய பேரரசுகள் கோலோச்சிய காலத்தில் பெருங்கடல் கடந்து அயல் நாட்டவருடன் போரிட்டு வெற்றி வாகை சூடிய நிகழ்வுகளை சரித்திர ஏடுகள் பறைசாற்றினாலும் அதனைத் தொடர்ந்து அவரவர் சாம்ராஜ்யத்தின் அடையாளமாக பற்பல கலை படைப்புகளையும் கலை புதினங்களையும் மற்றும் கல்வெட்டு செய்திகள் போன்ற காலத்தால் அழிக்க முடியாத சாசனங்களையும் வெற்றி கொண்ட இடங்களிலெல்லாம் நிலைநிறுத்தியுள்ளனர். இன்று கிழக்காசியாவில் காண கிடக்கின்ற கம்போடியாவின் கோயில்கள், இந்தோனேசியாவின் கோயில்கள் காலங்கள் கடந்தும் கம்பீரமாக காட்சி அளிப்பதையே சிறந்த உதாரணமாக இங்கே குறிப்பிடுகிறோம். இன்று வரை இது போன்ற மனங்கவர் கலை பெட்டகங்கள் தான் நம்முடைய திகைப்பையும் திகைப்பையும் வியப்பையும் அள்ளி செல்லுகின்றன. ஆக பழங்காலம் தொட்டு தமிழகத்தின் கலை சிறப்புகள் எல்லாம் திக்கெட்டிலும் பரவி இருப்பது மெய்யாகின்றது. மன்னர்களின் சகாப்தத்திற்கு பிறகு நம்முடைய முன்னோர்களில் நாட்டுக்கோட்டை செட்டியார்களை சிறப்புற குறிப்பிட வேண்டியிருக்கிறது. ஏனெனில் இன்று பழமை வாய்ந்த திருக்கோயில்கள் மற்றும் காண்போரை பரவசமூட்டுகின்ற சிற்ப தொகுதிகள் என அனைத்தையும் ஆதரித்தும் பாதுகாத்தும் பிரிதொரு காலங்களில் பல பிரம்மாண்டமான திருக்கோயில்களை நிர்மாணித்த பெருமையும் இவர்களையே சாரும். இதற்கு மேதகு கம்பன் அடிப்பொடி சாவண்ணா கணேசன் ஐயா அவர்களை போன்ற நாட்டுக்கோட்டை செட்டியார்களின் அரும் பெரும் முயற்சிகளே காரணம் என்றால் மிகையாகாது. மேலும் வாணிபத்திற்காக கடல் கடந்து சிங்கப்பூர், மலேசியா, ஜாவா, பர்மா போன்ற நாடுகளில் குடியேறிய இம்மக்கள் தாய்மண்ணின் மனத்தையும் மரபையும் பேணி பாதுகாக்கும் பொருட்டு கோயில் கட்டிடக்கலை மற்றும் சிற்பக்கலையினை அயல் நாடுகளிலும் பரப்பியவர்கள். ஆகையால் தான் காலம் சென்ற பத்மபூஷன் டாக்டர் வை கணபதி ஸ்தபதி அவர்களை போன்ற மூதறிஞர்கள் நாட்டுக்கோட்டை செட்டியார்களை கலை காவலர்கள் என்று சிறப்பித்து குறிப்பிடுகின்றனர். உலக வரைபடத்தில் ஒரு சிறு புள்ளியாய் தெரிவது மொரீஷியஸ் தீவாகும். சுமார் 1835ஆம் ஆண்டு வறுமையினால் தாய் தமிழ் நாட்டினை விட்டு குடும்பத்தாருடன் மோரிசு தீவிற்கு சிலர் புலம் பெயர்ந்திருக்கின்றனர். இவர்களில் பெரும்பான்மையானவர்கள் ஒப்பந்த அடிப்படையில் தேயிலை மற்றும் கரும்பு தோட்டங்களில் கூலி ஆட்களாகவே வாழ்ந்தவர்கள். இவர்களில் சிற்பிகளும் இருந்திருக்கின்றனர் என்பதை ஆய்வு செய்திகளில் காணலாகிறது. கோயிலெல்லாம் ஊரில் குடியிருக்க வேண்டாம் என ஔவையின் கூற்றினை மெய்ப்பிப்பது போல இவர்கள் வாழ்ந்த பகுதிகளில் எல்லாம் சிறு குடில்களை இறைவனுக்கென முறையாக அமைத்திட்டனர். அத்துடன் இறையவனை வழிபடுவதற்கு ஏற்றாற்போல் அவர்களுடனேயே எடுத்து வந்திருந்த இறையின் சின்னங்களை அக்குடிலின் உள்ளே நிறுவி அதனை போற்றியும் துதித்தும் மற்றும் கொண்டாடியும் வாழ்ந்து வந்திருக்கின்றனர். கரும்பு காடுகளில் பெரியதாக கைக்கருவிகள் எதுவும் இல்லாத நிலையில் உடல் உழைப்பால் வாடி வதங்கிய நிலையிலும் கூட இப்பெருமக்கள் தம் மரபின் பெருமை சற்றும் குன்றாமல் நேர்கொண்ட பார்வை மற்றும் நிமிர்ந்த தலையுனுடன் வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்துள்ளார்கள். இவர்கள் ஒப்பந்த அடிப்படையில் புலம்பெயர்ந்து விட்டாலும் தமிழ் மண்ணின் மரபினை விட்டு கொடுக்காமல் தம்முடைய பழக்க வழக்கங்களினால் தொடரச் செய்து மிகப்பெரிய வெற்றியும் கண்டுள்ளனர் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்வதுடன் இவர்களுடைய உயிரினும் மேலான தமிழ் மரபினை ஒவ்வொரு தலைமுறையினருக்கும் கொண்டு சேர்த்துள்ள பாங்கினை பார்க்கும்போது இவர்களை சிரம் தாழ்த்தி வணங்காமல் இருக்க முடியாது.
இந்த நேரத்தில் புலம்பெயர்ந்தவர்கள் கை தட்டுவீர்கள் என்று எதிர்பார்த்தேன். மலேசியா, சிங்கப்பூர், எத்தனை புலம்பெயர்ந்த மக்கள் இங்கு இருக்கிறீர்கள். ஏனெனில் இவர்களுக்கு வேண்டியதெல்லாம் கலாச்சார பண்பாட்டினை தொலைத்து விடாமல் உடன் இருத்திக் கொள்வது மட்டும்தான். இன்றைய காலகட்டத்தில் நமக்கு கிடைத்துள்ள தொலைபேசி, அலைபேசி போன்ற அதிநவீன கருவிகள் எல்லாம் அன்று இருக்கவில்லை. எனவே தாய்நாட்டில் கண்டவற்றையெல்லாம் நினைவு கூர்ந்து வாழ்க்கை முறையை தொடரலாயினர். இவர்களை பின்தொடர்ந்து வந்த அடுத்த தலைமுறையினரோ முத்தமிழுடன் சிற்பம் மற்றும் திருக்கோயில் கட்டிடக்கலை என ஐந்தமிழையும் சிறப்புற போற்றி கொண்டாடி வருகின்றனர். சுமார் 40 ஆண்டுகளாக போர்ட்லூவிஸில் அமைந்துள்ள ஸ்ரீ பரமபக்த சுகுண விலாச பஜன சங்கம் நடாத்தி வருகின்ற கோவிந்தன் திருவிழாவையே இங்கே இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக குறிப்பிட விரும்புகிறோம். அடுத்ததாக மிகவும் சுவாரஸ்யமாக ஒரு விஷயம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். மொரீஷியஸ் தீவில் சுமார் 40 வருடங்களுக்கு முன்பாக நான் அங்குதான் வளர்ந்தேன். பிறந்தது பொள்ளாச்சி மண்ணில், வளர்ந்தது மொரீஷியஸ் தீவில். திரும்பவும் என்னுடைய கணவர் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர், நான் இங்குதான் வசிக்கிறேன். இருந்தாலும் கூட இந்த ஒரு அரிய செய்தியை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள மிகவும் விருப்பம் கொள்கின்றேன். அதாவது காஞ்சியாப் என்ற ஒரு தோட்டம், கரும்பு தோட்டம் இருக்கிறது மொரீஷியஸில். சுமார் 40 ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த கோயில் ஒரு சிறிய கட்டிட அமைப்பு போலதான் காணப்படும். அங்கே வரக்கூடிய பக்தர்கள் தொலைதூரத்திலிருந்து தான் வர வேண்டும். ஏன்னா கரும்பு தோட்டம் சுமார் 1000 ஏக்கர், அதன் நடுவே இந்த சிறிய குடில் இருக்கிறது. அங்கே சுதையால் ஆன ஒரு அழகிய நம்ம திருச்சி சமயபுரம் மாரியம்மனுடைய சுதையால் ஆன உருவத்தை போல இந்த உருவமும் அமைந்து காணப்படும். அந்த மக்கள், அந்த தமிழ் மக்கள் துக்கை அம்மன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது துர்கை மருவி துக்கை அம்மனாக ஆகிவிட்டது. அப்போ அங்கே நாங்கள் சென்ற பொழுது பார்த்த காட்சி, அந்த பூசாரியானவர் பக்தருக்காக அர்ச்சனை செய்கிறார். எப்படி செய்கிறார்? அம்மா பாலன் என்பவர் கியூபிப்பிலிருந்து வந்திருக்கிறார், அவருடைய மனைவியும் பிள்ளைகளும் வந்திருக்கிறார்கள், வெகு தொலைவிலிருந்து வந்திருக்கிறார்கள். அவர்களுக்குள்ள கஷ்டத்தை பிணியை தீர்த்து விடம்மா, அவர்கள் உனக்கு வாழைப்பழம் தேங்காய் கொண்டு வந்திருக்கிறார்கள், அதையும் எடுத்துக்கொள்ளம்மா என்று சொல்லி அவர் அந்த இறையனுடன் பேசுவார். இது ஒரு பாவனை, பக்தி பாவனை. இது ஒரு ஒரு இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய அனைவரும் எனக்கு ஒரு 5 நிமிடம் தருவதற்காக தலைவர் அவர்களிடம் வேண்டுகோள் வையுங்கள், தயவு செய்து.
அப்படி எதற்கு சொல்ல வருகின்றேன் என்றால், அந்த பக்தி பாவனையை அவர்கள் இன்று வரை கடைபிடித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று அந்த கோயிலானது நீண்ட நெடிய ராஜகோபுரத்துடன் அனைத்து கோயில் அங்கங்களுடனும் சிறப்புற வந்தாரை வரவேற்றுக் கொண்டிருக்கிறது. இது ஒரு பெரிய மாற்றம், புலம்பெயர்ந்த மக்களால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு பெரிய மாற்றம். மோரிசு தீவின் அரசாங்க கண்காட்சியகத்தில் அரிதான கலை பெட்டகங்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இங்கே கலை பெட்டகங்கள் எனப்படுவது கடவுள் திருமேனி மற்றும் கோயில் கட்டிடக்கலை பற்றியது மட்டும் இல்லாமல் கடவுளுக்குரிய பூசை பொருட்கள், வேல், செம்பு, குடம் மற்றும் சூலாயுதம் போன்ற அடையாள குறிகள் என்றால் சால பொருந்திடும். இன்று நம்மவர்கள் வாணிபத்தில் மட்டும் இல்லாது அனைத்து தொழில்நுட்பவியலிலும் சாதித்து கொண்டிருக்கின்றனர். இதன் பயனாய் நம்முடைய மரபினருக்கு மென்மேலும் சிறப்பை சேர்த்திடுவதில் மிகவும் முனைப்பாகவும் ஈடுபட்டு வந்து கொண்டிருக்கின்றனர். தம்முடைய முன்னோர்கள் இதுகாரும் ஏற்படுத்தி வைத்திருந்த இறைவனின் சிறு சிறு குடில்களை இன்று பெரிய அளவில் புதுப்பிக்கப்பட்ட கோயில்களாக மாற்றி குடமுழுக்கையும் நடத்தி வருகின்றனர். அதாவது எல்லோராலும் காலங்காலத்திற்கும் அணுகிடும் வகையில் மரபு கலையும் நவீன கட்டுமான நுட்பத்தையும் புகுத்தி திருக்கோயில்களை அமைப்பதில் தீவிரம் காட்டி வருகின்றனர். இதற்காக இவர்கள் தாய் தமிழ்நாட்டிலிருந்து தேர்ந்த சிற்பிகளை வரவழைத்து முறையாக திருக்கோயில் அமைப்பையும் அக்கோயிலின் உள்ளே உரைகின்ற கடவுள் திருமேனிகளையும் அவற்றிற்குரிய சிற்ப இலக்கணம் சிறிதும் பிறண்டிடாமல் காலம் உள்ளவரையில் இருந்திட வேண்டும் என்ற உயரிய நோக்கத்துடன் முயற்சித்து வருவதை பாராட்டியே ஆக வேண்டும். இவர்களின் வழி தோன்றல்களும் மண்ணின் மரபினை தொடரச் செய்வதற்கான ஆயத்தங்களை அவர் தம் இளமை பிராயத்திலேயே மேற்கொள்வது புலம்பெயர்ந்த சிற்பக்கலையின் மாண்புகளுக்கு மற்றும் ஒரு மைல்கல் என்றே சொல்லிட வேண்டும். இன்று தமிழ்நாட்டில் காண கிடைக்கின்ற எண்ணிலடங்கா வானுயர்ந்த திருக்கோயில்கள் காலத்தையும் விஞ்சி நிற்பதை பார்க்கும்போது விந்தை நிறைந்த புதிராக இருக்கின்றது. எதனை அடிப்படையாக கொண்டு இந்த கோயில்கள் நிலைநிறுத்தப்பட்டிருக்கின்றன என ஆய்ந்து பார்க்கும்போது இக்கலையின் இலக்கணம், அழகியல் மற்றும் கையாண்டிட்ட மரபுசார் தொழில்நுட்பம் என்பவைதான். இந்த அடிப்படையிலான கலவையை சிற்ப வல்லுநர்களும் சரி, ஆய்வறிஞர்களும் சரி, சிற்ப இலக்கணம் அல்லது வாஸ்து இலக்கணம் என்று குறிப்பிட்டு சொல்லுவர். வாஸ்து இலக்கணம் என்றதுமே இங்கே பல கேள்வி கணைகள் என் மீது தொடுக்கப்படுவதை உணர முடிகின்றது. நேரம் இன்மையால் என்னுடைய கட்டுரையில் வாஸ்து இலக்கணத்துக்கு நான் கொடுத்துள்ள விளக்கத்தினை பார்த்து கொள்ளலாம். மேற்கண்ட செய்திகளின் அடிப்படையில் நுணுகி பார்க்கும்போது கடந்த கால நிகழ்வுகளை பறைசாற்றிடும் வகையில் புலம்பெயர்ந்த தமிழர்களால் எவ்வித ஆதாரத்தையும் வைத்திருக்க முடியவில்லை. நான் சொல்லுவது சிற்பக்கலைக்கும். இருப்பினும் இவர்களால் எழுப்பப்பட்ட அருள் நிலையங்களின் வாயிலாக இவர்களுடைய காலம், கலாச்சாரம், பண்பாட்டு நிகழ்வுகள், சமய கொள்கை மற்றும் கோட்பாடுகள் என வழி வழியாக அவர்கள் தொன்று தொட்டு இலங்கிய வாழ்க்கை முறையை மட்டுமே காணலாகிறது. இன்றோ இட வசதிக்காகவும் நிதி வசதிக்காகவும் மற்றும் கால சூழலுக்காகவும் திருக்கோயில்களை புதுக்கியும் சுருக்கியும் மாற்றி அமைத்திடும் போது சிற்ப இலக்கணத்தில் மாற்றங்கள் ஏற்பட்டு விடுகின்றன. இது எப்படி எனில், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பதைப் போல அந்தந்த ஊர்களுக்கு ஏற்ப வாழ்க்கை முறையில் சிற்சில மாற்றத்தை கொண்டு வருவதைப் போலதான் புலம்பெயர்ந்த சிற்பக்கலையில் ஏற்படுகின்ற மாற்றங்களும் திருப்பங்களும் என்று குறிப்பிட வேண்டியுள்ளது. தற்சமயம் தமிழர்கள் வாழ்கின்ற இடங்களிலெல்லாம் பல கோயில்களை பெரிய அளவில் புதுப்பித்து குடமுழுக்கு நடைபெறுவதை கண்டும் கேள்வியுற்றும் வருகின்றோம். இவ்வாறு திருக்கோயில்களை புதுப்பிக்கும் போதோ அல்லது புதியதாக அமைத்திடும் போதோ சிற்பசாஸ்திர ரீதியாகவும் மற்றும் தம்முடைய தாய்நாட்டின் மாண்புகளை பறைசாற்றிடும் வகையிலும் அமைத்திட வேண்டப்படுகிறது. ஏனெனில் சிற்பக்கலை இலக்கணம் வரையறுத்து தந்துள்ள அளவியல் மற்றும் அழகியல் போன்றவற்றினை பின்பற்றி அமைத்திட்டு அதனால் விளைகின்ற நல்லதொரு ஆன்ம சுகத்தையும் உடல் நலத்தையும் அனைவரும் பெற்றுய்திட வேண்டும். இதுவே நமது முன்னோர்களுடைய தலையாய நோக்கமும் ஆகும். இன்றைய காலகட்டத்தில் அமைக்கப்படுகின்ற அல்லது புதுப்பிக்கப்படுகின்ற கோயில்கள் தமிழ்நாட்டில் காண கிடைக்கின்ற பழங்கோயில்களின் பிரதிகளாகவே அமைக்கப்படுகின்றன. அதாவது அமெரிக்காவில் காணப்படும் சிவா விஷ்ணு ஆலயங்கள், சிதம்பர கோயிலை ஒட்டி மோரிசு தீவில் எழுப்பப்பட்டு வருகின்ற நடராஜ ரெங்கராஜ திருக்கோயில், மலேசியாவின் கிள்ளான் நகரில் எழுப்பப்பட்டுள்ள சுந்தரராஜ பெருமாள் கோயில், இலங்கை மன்னாரில் எழுப்பப்பட்டுள்ள திருக்கேதீஸ்வரம் ஆலயம் என அடுக்கிக் கொண்டே போகலாம். இதனால் புலம்பெயர்ந்தோருக்கும் அவர்களுடைய சந்ததிகளுக்கும் எப்படிப்பட்ட மனோநிலையை கொடுக்கிறது என்று பார்க்கின், நீங்க யாராவது சொல்ல முடியுமா அது எப்படிப்பட்ட மனோநிலையை கொடுக்கின்றது என்று? இல்லை. தாய்மடி தேடி ஓடுகின்ற கன்றின் நிலைதான் எனில் மிகையாகாது. இன்னும் சொல்ல போனால் இது போன்ற கோயில்களில் கிடைக்கக்கூடிய தாய் நாட்டின் மண் வாசனையை வெறும் வார்த்தைகளால் வர்ணித்திட முடியாது. உணர்வு பூர்வமாக மட்டுமே சுகித்திட முடியும் என்பது தமிழரின் முடிவாகும். முடிவுரையாக நம்முடைய முன்னோர்களால் அயல் நாடுகளில் ஏற்படுத்தப்பட்ட திருக்கோயில்களை பேணி பாதுகாப்பதுடன் மட்டுமின்றி இவற்றினை 12 வருடங்களுக்கு ஒருமுறை புதுப்பித்தும் புனரமைத்தும் அக்கோயில்களில் வியாபித்திருக்கும் அருள் வீச்சுகளை எவ்வித குறையின்றியும் மண்ணின் மனத்திற்கு எவ்வித பிணக்குகள் வராமலும் அடுத்தடுத்து வருகின்ற தலைமுறையினருக்கும் தொடர்ந்து அந்த இறை அருள் கிடைக்குமாறு வழிவகை செய்திட வேண்டும். இதுவே உங்களுடைய தலையாய நோக்கமாகவும் இருக்க வேண்டும். வாஸ்து சிற்ப மரபின் தந்தை என போற்றப்படுகிற அமரர் பத்மபூஷன் டாக்டர் வை கணபதி ஸ்தபதி அவர்களுடைய ஆய்வேடுகளில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ள வாய்மொழி வந்த செய்யுள் ஒன்றினை பயன் கருதி இந்நேரத்தில் பகிர்ந்து கொள்கின்றோம்.
முந்தையோர் வழி வகுத்தார் முறைநெறி சிறிதும் கண்டார், தந்தையோர் வழி வகுத்தார் சிற்பமா நுட்பம் கண்டார், எந்தையோர் கண்டவற்றை எழில் பெற விளங்குதற்கு சிந்தையால் உணர்ந்து சொன்னேன் சிற்பமா செந்நூல் அன்றோ. நேரமின்மையால் என்னால் இதற்கு விளக்கம் தற்போது அளிக்க முடியவில்லை. எனது கட்டுரையை படியுங்கள். மேற்கண்ட நிலையில் எங்குமே சொல்லப்படாதது நம்மவர்களால் எழுப்பப்பட்ட திருக்கோயில் அமைப்பே மண்ணின் மனத்தை ஒவ்வொருவர் மனதிலும் ஆழமாக பாய்ச்சுவதாகும். அன்றிலிருந்து இன்று வரை தொப்புள் கொடி உறவென புலம்பெயர்ந்தோருடைய நிலையை வெளிக்காட்டுகிறது நம்முடைய தாய் தமிழ்நாட்டிலிருந்து புலம்பெயர்ந்த சிற்பக்கலை என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி கூறி அமைகிறேன். இங்கே ராகுல் காந்தி என்ற தம்பிக்கு பாராட்டுகளை தெரிவிக்க மிகவும் ஆசைப்படுகிறேன். மிகுந்த பாராட்டுகள். அவருடைய தமிழ் எல்லா இடத்திலும் பரவ வேண்டும்.
பொன்னி போல பெருக்கெடுத்து கொண்டே இருக்கிறார். அணைகள் கட்டத்தான் முடியவில்லை. கட்டுவோர் கட்டினால் யாரும் தடுக்க முடியாது, நாம் கட்ட முடியவில்லை என்பதுதான். கட்டுரையுடைய நோக்கம் நல்ல நோக்கம்தான். தமிழர்கள் புலம்பெயரும் போது வெறும் ஆசாமிகளாக மட்டும் போகவில்லை, கூடவே சாமிகளும் போனார்கள். சாமிகளிலும் சாதாரண சாமிகள் மட்டுமல்ல, பெரிய சாமிகளும் போனார்கள். ஆமாம், நீங்கள் இலங்கையெல்லாம் பார்த்தா காத்தவராயன், மாரியம்மன், காளியம்மன், அதுக்கு முன்னால் கண்ணகி அம்மன், இப்படியெல்லாம் போயிருக்கிறாங்க. அதே போல் சிங்கப்பூர் போன்ற மலேசியா போன்ற இடங்களுக்கும் காளியம்மன், மாரியம்மன் எல்லாம் போயிருக்கிறார்கள். அதே போல் முருகன் போன்றவர்கள் போயிருக்கிறார்கள். இவர்கள் சிற்பத்தின் நுணுக்கத்தை இன்னும் கொஞ்சம் நுணுக்கமாக போயிருந்தால் கட்டுரை செழுமை பெறும் என்பது. சிற்பம் என்பது சுதையாக மண்ணால் ஆக்கப்படுகிறது. அதை சுட்டுட்டா டெரக்கோட்டா என்கிற சுடுமண் சிற்பமாகும். பிறகு கல்லால் வடித்தால் அது கற்சிற்பமாகும். உலோகத்தால் வடிக்கப்பட்டால் அது உலோகத்திலும் பல வகை இருக்கிறது. இவற்றையெல்லாம் நுண்மையாக யார் யார் எந்தெந்த இடங்களில் எப்படி எப்படி வகைப்படுத்தி இருந்தால் கட்டுரை ஆய்வின் ஆழத்திற்கு சென்றிருக்கும். அகலமாக கட்டுரை போயிருக்கிறது, இருந்தாலும் அழகாக போயிருக்கிறது என்று கூறி மேலும் இந்த கட்டுரையை செழுமைப்படுத்த இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கிறது. எல்லா சிறு தெய்வ கோயில்களிலும், அதாவது நாட்டுப்புற தெய்வங்களுடைய கோவில்கள் எல்லாம் இப்பொழுது கோபுரம், கும்பாபிஷேகம், ஐயர்கள், அக்கினிகள், யாகங்கள் இப்படியே வளர்ந்துக்கிட்டே போய் ஒரு மேல்நிலையாக்கத்துக்கு இதை கூட சிற்ப முக்கிய பங்காற்றுகிறது என்பது போன்ற நுண்மையான விஷயங்களை அம்மையார் தொட்டால் மிக சிறப்பாக இருக்கும் என்று கூறி பவள சங்கரி அவர்கள் இப்பொழுது கடல்சார் வணிகமும் பண்டை தமிழக பண்பாடும் ரொம்ப விரிவான பொருள்தான், இருந்தாலும் சுருக்கமாக சொல்லுமாறு வேண்டுகிறேன்.
என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே. சான்றோர்கள் நிறைந்த இந்த அவைக்கு என் பணிவான வணக்கங்கள். உண்மையிலேயே கடல்சார் வணிகமும் பண்டை தமிழர்கள் பண்பாடும் என்ற இந்த தலைப்பு வந்து ஐயா சொன்ன மாதிரி ஒரு அரை நாட்கள், அதாவது ஒரு 8 மணி நேரமாவது பேசக்கூடிய தலைப்பு. ஆனால் நான் அந்த கட்டுரை